என்னது, கொதிக்கிற தண்ணியில் வேர்க்கடலையை போட்டால் இந்த மாதிரி சூப்பரான ஸ்வீட் செய்ய முடியுமா? இதை நான் செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் இந்த மாதிரி தான் ஸ்வீட் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேங்க. அடித்து சொல்கிறேங்க, இதை பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் நீங்களும் இதே மாதிரி தான் ஸ்வீட் செய்வீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, அதாவது பச்சை வேர்க்கடலை தான் நான் சேர்க்குறேன், தோலோட தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்துகிட்டு கூட பயன்படுத்தலாம். இப்போ இதுலேயே ஒரு அஞ்சாறு போல் முந்திரி பருப்பு நான் சேர்க்குறேன். இதுவுமே ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்தா நல்லா ருசியாக இருக்கும். வெறும் வேர்க்கடலை வச்சு கூட நம்ம இதை செய்ய முடியும். இப்போ ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வரையும் நல்லா வேக விடுங்க. வேர்க்கடலை வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா தண்ணி இந்த மாதிரி வத்தி வரும். இந்த மாதிரி வத்தி வர டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சுருங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா தண்ணியை இருத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்த்திங்கன்னா அதில் இருக்க கசப்பு தன்மை அப்படியே இறங்கிரும். அதெல்லாம் தண்ணியை இருத்துட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் நல்லா சுண்ட காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக, நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை வெந்ததுனால நல்லா ஈஸியாக நைஸாக அரைக்க வரும். அடுத்ததாக அடுப்பில் கடாயை வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் லேசாக உருகுனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூணே மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. அடுப்பு இப்போ ஆன் பண்ணி நல்லா மீடியம் சிம்மில் வச்சுருங்க. அடுப்பு மீடியம் சிம்மில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் கடலை மாவு கரிஞ்சு போகாது. கொஞ்சம் நேரம் மீடியம் சிம்லேயே கிண்டி விட்டுட்டு இருந்தீங்கன்னா கடலை மாவில் இருக்க பச்சை வாசனை போயிடும், லேசாக கலர் மாதிரி வரும். அந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டே உடனே கலந்து விட்டுட்டே இருங்க அப்படியே, அப்போ தான் கட்டிப்படாது. அடுத்ததாக மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மெதுவாக கிண்டி விடுங்க. எல்லாத்தையும் ஒரு சேர கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா லேசாக அந்த மாதிரி கெட்டியாகி வரும். அந்த டைமில் வெல்லம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இனிப்பு வெல்லமோ இல்லை வெள்ளை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ எதுனாலும் ஒரு முக்கால் கப்பளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் ஏலக்காய் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு எல்லா டைம்லேயும் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த இடத்துல ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஆக்சுவலாக நம்ம வேர்க்கடலையை தண்ணியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ரெசிபி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கான காரணம், வேர்க்கடலை நல்லா வெந்து வந்துருச்சுன்னா நெய் இந்த இடத்துல கம்மியாக நமக்கு செலவாகும். அதாவது மொத்தத்துக்கு இந்த ரெசிபி ஐம்பது எம்எல் நெய்யிலே செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா வேர்க்கடலை பாலில் அரைக்கும் போது நல்லா க்ரீம் மாதிரி அதில் எண்ணெய் கசிஞ்சு வரும். அந்த எண்ணெயுமே இதில் நல்லா நமக்கு ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும். ருசியும் ரொம்ப அபாரமாக இருக்கும். இப்போ அப்படியே கடாயை விட்டு எல்லாம் நல்லா ஒன்று திரண்டு வரும். அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நட்ஸ் தூவி இறக்கிற வேண்டியதான். வேர்க்கடலை கடலை மாவு சேர்த்து செய்கிற இந்த டிஃப்ரெண்ட்டான ஹல்வாவை நீங்களும் இந்த விசேஷ நாட்களில் செஞ்சு அசத்துங்க.